உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. இன்று நீர் என்ன சொல்லுவீர் என்ற ஆவலோடு கூட இருக்கிறோம் அப்பா. இந்த மாசத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்வீராக, எங்களை வழி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் அப்பா, என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. நம்ம எல்லாரும் கை உயர்த்தி சொல்லுவோம், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Praise the Lord. பிரியமானவர்களே, இந்த நவம்பர் மாதம் ஒரு ஜெப மாதம் நம்ம பார்த்தோம். இந்த இறுதி கட்ட காலத்தில் நம்ம வந்திருக்கிறோம். இன்னும் 2 நாள் தான் இருக்குது. அதுக்கப்புறம் அட்வென்ட் சீசன் என்று சொல்லுவார்கள், திருவருகை காலம் என்று சொல்லுவார்கள். அல்லேலூயா. இந்த திருவருகை காலத்துக்குள்ளாக நாம் நுழையிறதுக்கு முன்னாடி நாம் எல்லாருமே ஜபத்தில் தரித்து இருக்க ஆண்டவர் விருப்பப்படுகிறது தான் இந்த நாட்களிலே முதல் வாசகத்திலையும் சுவிசேஷ வாசகத்திலையும் நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இதோ ஆண்டவர் நம்ம ஒவ்வொருத்தரையும் எச்சரித்து அவருடைய வார்த்தை வழியாக நம்ம ஒவ்வொருத்தரையும் இந்த இடத்துக்கு வரவழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம லூக்கா சுவிசேஷத்தில் இன்றைய நாளிலே தியானம் பண்ணும் பொழுது, ஃபிக் ட்ரீ, தோ அத்தி மரத்தை நீங்கள் பாருங்கள், பிற்பாடு இந்த காலகட்டத்தை குறித்து நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. Praise the Lord. இந்த வருகை காலத்திலையும் கூட ஆண்டவர் ஒரு வசனம் வழியாக நம்மளை ஆசீர்வதிக்கிறார் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. இதோ லூக்கா சுவிசேஷம் 21:36 நம்ம வாசிக்கிறோம். இது ஞாயிற்றுக்கிழமை நாம் வந்து முதல் Sunday, hallelujah, of the Sunday of the Advent, hallelujah, first Sunday of Advent, hallelujah. திருவருகை காலத்தின் முதல் ஞாயிறிலே இந்த ஒரு வாசகத்தின் காரியத்தை நாம் உணரப்போகிறோம். Praise the Lord. இந்த இடத்துல லூக்கா சுவிசேஷம் 21:36 எழுதியிருக்குது, ஆகையால் நிகழப்போகும் அனைத்தில் இருந்தும் தப்புவதற்கும் மானிட மகன் முன்னிலையில் நிற்க வல்லவர் ஆவதற்கும் எப்பொழுதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள். ஹல்லேலூயா.
ஆண்டவர் உணர்த்துறத பாருங்க. எப்பொழுதும் வாட்ச்ஃபுல், விழிப்பா இருங்கள். Praise the Lord. தூங்கிட்டு இருக்கக்கூடாது, விஜிலண்டா இருக்கணும், என்ன வருதுன்னு அறிந்து கொள்ளணும். ஹல்லேலூயா. அதான் இன்றைய வாசகத்தில் நாம பார்க்கிறோம். நீங்க அத்தி மரத்தை பார்த்து கத்துக்கிங்க. ஹல்லேலூயா. இதெல்லாம் இலை உதிர் காலம் இப்போ தொடங்க போகுது, இலை உதிர் காலம். ஹல்லேலூயா. அதுல இருந்தே நமக்கு என்ன வரப்போகுது? Spring season. Praise the Lord. அல்லேலூயா. இதுதான் வரப்போகுதுன்னு நம்ம தெரிந்து கொள்வது போல ஆண்டவருடைய வருகையிலே கவனமாயிருங்கள். ஹல்லேலூயா. சொல்லுங்க, பிரைஸ் the Lord. ரொம்ப நாள் முன்னாடி இப்படிதான் யூத ஜனங்கள் காத்து கொண்டு இருப்பார்கள். Praise the Lord. December மாதம், அப்பெல்லாம் கேலண்டர் கிடையாது. ஹல்லேலூயா. அந்த சீசனில் ஆண்டவர் குழந்தை வடிவத்தில் வந்தார். Praise the Lord. அது முதல் வருகை. Praise the Lord. ஆனால் நிறைய பேருக்கு அந்த விஷயம் தெரியல. ஜெபித்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு மட்டும்தான் அது புரிந்தது. ஹல்லேலூயா. சொல்லுங்க, பிரைஸ் the Lord. அதனால தான் பிரியமானவர்களே, இந்த காலகட்டத்தில், இந்த நாட்களிலே நம்ம தரித்திருந்து ஜெபம் பண்ணவே அழைக்கப்படுகிறோம் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. எல்லா சபையிலையும் எல்லா நம்மளுடைய பங்குலையும், பிரைஸ் the Lord, குருவானவர்கள் இதுதான் ரொம்ப ஆழமாக உணர்த்துகிறார்கள். Praise the Lord. வருகை காலத்தை குறித்து நம்ம எத்தகைய விழிப்புணர்வோடு கூட இருக்க வேண்டும் என்பதை பிரசங்கத்தில் சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. அதெல்லாம் நம்ம நல்லா கவனிக்கணும். Praise the Lord. பரிசுத்த ஆவி கொண்டு அவர்கள் மறையுரையை எடுத்துரைக்கிறார்கள். Praise the Lord. இதெல்லாம் நல்லா நம்ம கவனிக்கணும், ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்பதை. ஹல்லேலூயா. அப்போதான் ரெடியாக இருப்போம். Praise the Lord. நம்ம அழிந்து போக மாட்டோம். ஹல்லேலூயா. ஒரு அழிவை குறித்து தான் திருவெளிப்பாட்டிலே நம்ம இன்னைக்கும் சரி ஞாயிற்றுக்கிழமையும் சரி தியானிக்கிறோம். Praise the Lord. சொல்லுங்க, ஹல்லேலூயா. இதோ இந்த அழிவு நிகழப்போகும், அனைத்திலிருந்தும் தப்புவதற்கு, தப்புவதற்கு. ஹல்லேலூயா. We have to escape. Hallelujah. தப்புவதற்கான காரியங்களிலே ஆண்டவர் நம்மளை உணர்த்துகிறார். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, உங்களுக்காக இன்றைய நாளிலே நான் ஜெபித்து கொண்டு இருக்கும் பொழுது ஆண்டவர் உணர்த்தின இன்னொரு வசனம். Praise the Lord. எத்தனை பேர் பைபிள் கொண்டு வந்திருக்கிறீங்க? ஹல்லேலூயா. Very good. பைபிளை திறங்க. நான் வாசிக்கும் பொழுது நீங்களும் சேர்ந்து வாசிங்க. ஹல்லேலூயா. ஒரு பவர் இறங்கி வரட்டும் நம் மத்தியில். Praise the Lord.
இதோ ஏசாயா 62வது அதிகாரம் 6 மற்றும் 7வது வசனத்தில் இருந்து நம்மளுடைய தியானத்தை தொடங்குவோம். Praise the Lord. எல்லாரும் அப்படி திருப்பிக் கொள்ளுங்கள் பைபிளை. Praise the Lord. ஏசாயா நூல் 62வது அதிகாரம் 6 மற்றும் 7வது வசனத்தை நாம பார்ப்போம். Praise the Lord. Start பண்ணுவோம். எருசலேமே, உன் மதில்கள் மேல் காவலரை நிறுத்தி உள்ளேன். ராப்பகலாய் ஒருபோதும் அவர்கள் அமைதியாயிரார். ஆண்டவருக்கு நினைப்பூட்டுவோரே, நொடி பொழுதும் அமைதியாயிராதீர். 7வது வசனம். அவர் எருசலேமை நிலைநாட்டி பூவுலகில் அது புகழ் பெறும் வரை அவரை ஓய்வெடுக்க விடாதீர். ஹல்லேலூயா. சரிங்க, ஹல்லேலூயா. இது ஒரு ஆசீர்வாதமான எச்சரிப்பு வசனம். ஹல்லேலூயா. ஆண்டவர் நம் ஒவ்வொருத்தருக்கும் இந்த காலகட்டத்தில், இந்த ப்ரிப்பரேஷன் சீசன்ல நம்மளை உணர்த்துகிறார். ஹல்லேலூயா. நாம ஆண்டவருடைய வருகைக்காக மட்டும் ப்ரிப்பரேஷன் அல்ல, கிறிஸ்மஸ் கொண்டாட்டத்துக்கு மாத்திரம் ப்ரிப்பரேஷன் அல்ல. இதோ ஜனவரி மாதம் இந்த இடத்துல பெரிய ஒரு கன்வென்ஷன் ஆயத்தமாக போகுது. ஹல்லேலூயா. Convention days. Praise the Lord. இந்த 5 நாள் கன்வென்ஷனுக்காகவும் நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கிறோம். ஹல்லேலூயா. கன்வென்ஷன்ல ஆண்டவரே இறங்கி வருகிறார். ஹல்லேலூயா. 2000 வருடத்துக்கு முன்னாடி எவ்விதத்தில் இறங்கி வந்து ஒவ்வொருத்தரையும் அவர் சந்தித்தாரோ, அந்த சந்திப்பின் நிகழ்வு இந்த கன்வென்ஷன்ல நடக்க போகுது. ஹல்லேலூயா. நிறைய ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படுவார்கள். ஹல்லேலூயா. அதனால தான் நம்மளை விழிப்பாய் இருக்க சொல்லுகிறார், விடாம ஜெபிக்க சொல்லுகிறார் ஆண்டவர். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த இடத்துல பாருங்க, எருசலேமே, உன் மதில்கள் மேல் காவலரை நிறுத்தி உள்ளேன். ஹல்லேலூயா. நீங்க எருசலேமை ஒரு ஃபோர்ட்டாக நினைத்து பார்த்துக்கோங்க, ஒரு ஃபோர்ட். ஹல்லேலூயா. ஆங்காங்கே காவலர்கள், சிப்பாய்கள், பாதுகாவலர்கள். ஹல்லேலூயா. மிலிட்டரி ரெஜிமெண்ட். ஹல்லேலூயா. அம்யூனிஷன்ஸை வச்சுக்கிட்டு விஜிலண்டா இருப்பாங்க. எதிரி தாக்குறத கவனமா கவனிப்பாங்க. ஹல்லேலூயா. கோட்டை விட்டுற மாட்டாங்க. Praise the Lord.
கொஞ்சம் உறங்கி போயிட்டா அந்த எதிரியும் காத்துக்கிட்டு இருக்கிறான் நம்ம நாட்டை தாக்கிறதுக்கு. Praise the Lord. அதுபோல பிசாசு காத்துக்கிட்டு இருக்கிறான். ஹல்லேலூயா. வகை தேடிக்கிட்டு இருக்கிறான் நம்ம விசுவாசத்தை கெடுக்க. ஹல்லேலூயா. நம்ம விசுவாசத்துல தொங்கிக் கொண்டு இருக்கிறோம். விசுவாசத்துல தான் நட போட்டு கொண்டு இருக்கிறோம். விசுவாசத்துல தான் ஆண்டவரினுடைய ஆசீர்வாதம் நமக்கு வழங்கப்பட்டு கொண்டு இருக்கு பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. இந்த விசுவாசத்தை கெடுக்கிறதுக்கு பிசாசு மும்முரமா இருக்கிற பொழுது ஆண்டவர் நம் ஒவ்வொருத்தரையும் ஜெபத்துல நிறுத்தி இருக்கிறாரு. ஹல்லேலூயா. தேவ வசனம் வச்சு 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 நம்ம ஜெபம் பண்ணுகிறோம். இந்த தேவ வசனம் தான் அமினிஷன், இந்த தேவ வசனம் தான் ஆயுதம். ஹல்லேலூயா. நம்மோடு கூட அன்னை மரியாளும் செயின்ஸுகளும் சேர்ந்து ஜெபம் பண்றதை கூட நாம உணரலாம். ஹல்லேலூயா. நாமெல்லாம் ஜெபத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். Praise the Lord. பிரியமானவர்களே, ஒரு நாள் நாங்கெல்லாம் ஜம்மு தாவிக்கு போனோம். ஜம்மு தாவி எங்கே இருக்கு தெரியுமா? ஜம்மு தாவி காஷ்மீர் பார்டர். ஹல்லேலூயா. டெல்லியெல்லாம் தாண்டி. ஹல்லேலூயா. நீங்கள் மேப்பில் பார்க்கலாம். ட்ரெயின் அந்த இடத்துக்கு தான் போய் எண்ட் ஆகும். ஹல்லேலூயா. அதுக்கு மேலே ரயில்வே லைன் எல்லாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. அதுக்கு மேலெல்லாம் குளிர் குளிர் குளிரான இடம். ஹல்லேலூயா. இல்லையா? Praise the Lord. சொல்லுங்க ஹல்லேலூயா. அப்படியே ஒரு கையை உயர்த்தி சொல்லுங்க ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த ஜம்மு தாவிக்கு நான் போகும்போது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ஹல்லேலூயா. ட்ரெயினில் வேடிக்கை பார்த்துக்கிட்டே போவேன். அதெல்லாம் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் இருக்கிற ஏரியா. ஹல்லேலூயா. எல்லை பகுதிகள். Praise the Lord. இந்த எல்லை பகுதியெல்லாம் அப்படி போயிட்டு இருக்கும் பொழுது பாருங்க, ஒரு ஃபோர்ட் மாதிரி கட்டி மேலே நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த சாண்ட் பேக்ஸ். ஹல்லேலூயா. இதெல்லாம் பாதுகாப்புக்காக வைக்கப்பட்டது சாண்ட் பேக்ஸ். இந்த சாண்ட் பேக்ஸ் மேலே ஒவ்வொரு இடத்துல மிலிட்ரி ரெஜிமெண்ட்டு கன்னை வச்சுக்கிட்டு, இப்போல்லாம் அமுனிஷன்ஸ் அண்ட் கன்ஸு மாடர்னாக வந்திருக்கு, மிசைல் மாதிரி ஓடும். ஹல்லேலூயா. யாராவது எதிரிகளை பார்த்துட்டா அவங்க சும்மா விட மாட்டாங்க. ஹல்லேலூயா. ரொம்ப விஜிலண்ட்டாக இருப்பாங்க, அப்படியே வாட்ச் ஃபுல்லாக இருப்பாங்க. ஹல்லேலூயா. பார்க்கறதுக்கே கொஞ்சம் பயங்கரமாக இருக்கும். Praise the Lord. நீங்கள் யாராவது அந்த பகுதியில் பார்டர் போர்ஷனில் நீங்கள் போய் பாருங்க, அந்த இடத்துல எப்பொழுதுமே காவலர்கள். ஹல்லேலூயா. எப்பொழுதுமே நமக்காக காவலர்கள். நாம வந்து நல்ல சொகுசாக இருக்கிறோம் இந்தியாவில். ஹல்லேலூயா. ஆனால் நமக்காக பாடுபட்டுக்கிற மிலிட்ரி ரெஜிமெண்ட்ஸ் இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. நாம எதிரியில இருந்து, பக்கத்துல இருந்து, சைனா இந்த பக்கம், இந்த பக்கம் பாகிஸ்தான். ஹல்லேலூயா.
ஒருவித தாக்குதல் நமக்கு வராதபடிக்கு அவங்க பாதுகாத்து கொண்டு இருக்கிறதை நாம பார்ப்போம். Praise the Lord. அதே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் ஒரு மதிலை கட்டி இருக்கிறேன். எருசலேமே, ரட்சிக்கப்பட்ட ஜனமே, கிறிஸ்தவர்களே, ஹல்லேலூயா. நம்ம வெறுமனே கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக்கொண்டு சும்மா இருக்க அழைக்கப்படலை. இதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ளணும். நாம என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொள்ளணும். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நம்மளை தான் ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னும் என்ன சொல்லுகிறார் பாருங்க. ஹல்லேலூயா. சொல்லுங்க, பிரைஸ் the Lord. அவர் சொல்லுகிறார், நான் காவலரை நிறுத்தி உள்ளேன், ராப்பகலாய் ஒருபோதும் அவர்கள் அமைதியாயிரார். ஹல்லேலூயா. They are not going to keep quiet, keep silent. They are not going to keep silent. Hallelujah. நமக்காக இரவும் பகலுமா விஜிலண்டா இருக்கிறது போல நாம இரவும் பகலுமா ஜெபத்துல தரித்து இருக்கணும். Praise the Lord. சொல்லுங்க அல்லேலூயா. நாம தூங்கிறதுக்கு இல்லை. இப்பெல்லாம் விஜிலண்ட் டேஸ். இன்றைய சுவிசேஷ வழியாக, நான் ஞாயிற்றுக்கிழமையின் சுவிசேஷ வழியாக ஆண்டவர் நம்மளை எழுப்பி விடுகிறார். நீ எழு, நீ ஒளி வீசு, உன் வேளை வந்து விட்டது, உன் ஒளி பிரகாசிக்க வந்து விட்டது, நீ பிரகாசி. ஹல்லேலூயா. Praise the Lord. நீ ஆண்டவருக்கு சாட்சியா நில்லு. எல்லா இடத்துல போய் ஆண்டவருடைய மகிமை எடுத்து உரை. ஹல்லேலூயா. ஒரு இடத்தையும் நீ விடாதே. இது நல்ல நேரம். Praise the Lord. ஆண்டவர் வருகைக்காக நாம ரெடி ஆகணும். Praise the Lord. ஜெபத்துல தரித்திருக்கணும். போய் நம்ம சைலண்டா இல்லாம எடுத்து உரைக்கணும். ஹல்லேலூயா. எல்லா இடத்துக்கும் நம்ம போகிற இடத்துக்கெல்லாம் நாம் வந்து இயேசுவை குறித்து, அவருடைய ரட்சிப்பின் காரியத்தை குறித்து எடுத்து சொல்லிக்கொண்டே இருக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. நம்ம சும்மா உம்முன்னு இருந்துட்டு வெறும் சண்டே கிறிஸ்டியனா கோயிலுக்கு போயாச்சு வந்தாச்சு அப்படியெல்லாம் இருக்கிறது இல்லை. ஹல்லேலூயா. நம்ம செயல்படுகிற கிறிஸ்தவர்களாக அழைக்கப்படுகிறோம். இன்னைக்கு குருவானவர்களுடைய டாக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கு. ஹல்லேலூயா. எல்லா இடத்துலையும் விழிப்புணர்வு டாக்கு. Praise the Lord. நான் குருவானவர்கள் யாரெல்லாம் பேசின பேரெல்லாம் சொல்ல மாட்டேன். ஹல்லேலூயா. நான் குருவானவர்களுக்கு வருகிற அந்த வெளிப்பாட்டில் இருந்து தான் நான் இப்போவும் பிரசங்கம் பண்ணுறேன். Praise the Lord. ஹல்லேலூயா. ஒரு டெட் சீயை போல நாம இருந்தா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஹல்லேலூயா. நாம வந்து கனி தரும் சீயை போல இருக்கணும். ஹல்லேலூயா. மரங்கள் அந்த தண்ணீருக்கு ஓரத்தில் இருந்து எவ்வளவோ ஃப்ளரிஷ் ஆகிறது போல நாம இருக்கணும். ஹல்லேலூயா. கொடுக்கிற மக்களா இருக்கணும், செயல்படுகிற இறை பணியாளர்களா இருக்கணும். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. எத்தனை பேர் என்னுடைய டாக்கை ஒத்துக்கிறீங்க? Praise the Lord. ஹல்லேலூயா. அப்படின்னா நீங்கள் பைபிள் தெரிஞ்சவங்க. ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. உங்களோடு கூட ஆண்டவர் ஆல்ரெடி பேசியிருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த நவம்பர் மாதம் எண்டு, இந்த டிசம்பர் மாதம் பிகினிங் வர்றதுக்கு முன்னாடி, அட்வென்ட் சீசனுக்கு முன்னாடி நம்ம விழிப்புணர்வாக இருக்கணும், ஜெபத்தில் தரித்திருக்கணும். இன்னும் டிசம்பர் மாதமெல்லாம் ஜெப மாதம். Praise the Lord. ஹல்லேலூயா. ஒரு சிலர் உபவாசம் போட்டு கூட ஜெபம் பண்ணுவாங்க. ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. 7 நாள் கண்டினியூஸ் ஜெபம் பண்ணுவாங்க, 21 நாள் கண்டினியூஸ் ஜெபம் பண்ணுவாங்க. இப்படியெல்லாம் ப்ரோக்ராம் போட்டு ஜெபம் பண்ணுவாங்க. ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. 2004ல் ஒரு காரியம் நடந்தது, நம்ம மறக்க முடியாது. ஹல்லேலூயா. கிறிஸ்மஸ் முடிஞ்சது, 25ஆம் தேதி முடிஞ்சு 26ஆம் தேதி, ஹல்லேலூயா, காலையில் எந்திரிச்சதும் ஒரு ஜோல்ட்டு நமக்கு எல்லாருக்கும். ஹல்லேலூயா. சுனாமி வந்து பல பகுதிகளை கவர் பண்ணி, ஹல்லேலூயா, ரொம்பவும் சேதமானதை குறித்து நம்ம வாசிக்கிறோம். Praise the Lord. நம்ம டிவிலையும் பார்க்குறோம். ஹல்லேலூயா. பாருங்க, திடீர் சேதம், திடீர்னு என்ன ஆக போகுதோ, ஹல்லேலூயா, சொல்ல முடியாது. Praise the Lord. அதில் இருந்து நாம எல்லாருமே தப்பிக்கணும். இன்னசென்ட் பீப்புள் தப்பிக்கணும். Praise the Lord. நம்ம அழைக்கப்படுகிறோம், இந்த நாட்களிலே ஜெபத்தில் தரித்திருக்கும்படி அழைக்கப்படுகிறோம் பிரியமானவர்களே. சொல்லுங்க, ஹல்லேலூயா.